ஹெல்மெட் வாங்கி வீட்டில் வைக்கிறதுக்கு எதுக்கு ஹெல்மெட்? ஹெல்மெட் வாங்கி கையில மாட்டுறதுக்கு எதுக்கு ஹெல்மெட்? அது வளையலா? ஹெல்மெட்ன்றது உங்களுக்கு மட்டும் சேஃப்டி கிடையாது, உங்க குடும்பத்துக்கும் சேஃப்டி. உண்மையா இல்லையா? உங்க குடும்பத்தை அனைவருக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே சேஃப்டி, அதனால ஹெல்மெட். அதே மாதிரி கார்ல போனா சீட் பெல்ட் போடணும், அதையும் செய்ய மாட்டாங்க. எது எதெல்லாம் சேஃப்டி அது செய்ய மாட்டோம். ஆனா குறை யாரும் சொல்லுவோம், நம்ம கிட்ட குறைய வச்சு நம்மளே குறைய சொல்லி போட்டா உங்களுக்கு நல்லது. உண்மையா இல்லையா? ஒரு குடும்ப தலைவன் ஹெல்மெட் போடாம மரணிச்சிட்டாருன்னா அந்த குடும்பம் டென் இயர்ஸ் அப்படியே பேக் போயிடும். உண்மையா இல்லையாமா? அந்த குடும்பத்துடைய வருமானம் என்ன ஆகும்? தலையில அடிபட்டா முக்கியமா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு ஆயிரம் ரூபாய் ஹெல்மெட்டுக்கு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தான் நாங்க இருக்கோம். ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் பதினஞ்சாம் தேதி ரோட் சேஃப்டி அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்துறாங்க. ஏன் யாருக்காக நடத்துறாங்க? உங்களுக்காக தான். பப்ளிக் நீங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் எங்களுக்கு சொல்லி உங்ககிட்ட அவேர்னஸ் ஏற்படுத்துறாங்க. அப்பயே நீங்க திருந்தனா என்ன பிரயோஜனம்? ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு போகாம இதை செயல்படுத்துங்க. வண்டி எடுத்தா டூ வீலர் எடுத்தீங்களா ஹெல்மெட் எடுத்து மாட்டுங்க. கார் எடுத்தீங்களா சீட் பெல்ட் போட்டு, ஓகேங்களா? போலீஸை குறை சொல்லாதீங்க. போலீஸ் வந்து உங்களுடைய நண்பன். நண்பன் என்றது உங்களுடைய குறைகளை சுட்டி காட்டுறதுதான். நீங்க போன பிறகு திட்டுறது கிடையாது. ஓகேங்களா? நீங்க எங்களுக்கு அது உங்களுக்கு நல்லது. ஓகேவா? இதை நீங்க கடைபிடிப்பீங்களா? இன்னிலிருந்து கடைபிடிப்பீங்களா? கடைபிடிங்க, போடுங்க, இதை போடுங்க, போடுங்க. நீங்க தயவுசெய்து டிக்கில வைக்கிறதுக்கு ஹெல்மெட் கிடையாது, தலையில வைக்கிறதுக்கு ஹெல்மெட். நீங்க நாங்க வண்டியே தொடர்றது இல்லை சார் அப்படிங்கிறது கிடையாது. வண்டி எப்ப தொடரலாம் ஹெல்மெட் போடுங்க. கார் எடுத்தா சீட் பெல்ட் கண்டிப்பா போடுவோம். எப்ப கடை தெருக்கு போனாலும் சரி, எங்க வந்தாலும் சரி, டூ வீலர் எடுத்தா கண்டிப்பா ஹெல்மெட் போடுவோம். இப்பத்துல இருந்து நாங்க உறுதிமொழி எடுத்துக்கிறோம். ஓகே, நன்றி.